Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் RealtyRajesh. Chengalpattu இருந்து டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் போகிற ஆன் ரோடு, அதாவது என்ஹெச், அந்த ஆன் ரோடில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டில் தான் நம்ம இப்போ என்ட்ரன்ஸ்லாம் நினைக்கிறேன். இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பாலூர் ரயில்வே ஸ்டேஷன், அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பால்வே பாலூர் ரயில்வேடைய கேட். செங்கல்பட்டுலேருந்து நம்மளுக்கு வாலாஜாபாத் காஞ்சிபுரம் போகிற on road, national highway on ரோடில் தான் நம்ம நம்ம சைட்டு, அந்த சைட்டோட என்ட்ரன்ஸ்லாம் நான் நின்றுட்டு இருக்கேன். என்னுடைய ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் போகிற ரோடு, அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலூர் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம பேக் சைடில் வந்து இருக்குது. நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் ரேடியஸில் தான் அந்த பாலூர் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. இது நம்மளுடைய சைட்டுடைய டெவலப்மெண்ட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னது. இந்த சைட்டை பற்றி மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் முறை இப்போ வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஈஸியாக வந்தாகும் வந்தடையும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கொடுக்குற ஒவ்வொரு டீட்டெயிலும், ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கட்டும், சைஸாக இருக்கட்டும், இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஏன் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ லேஅவுட்டில் போயிடலாம்.
நம்ம இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா சைட்டுடைய என்ட்ரன்ஸ் தான் நிற்கிறோம். இதுக்கு வந்து பெரிய ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு தான். இந்த ரோட்டில் நிற்கிறேன். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரன்வே மாதிரி இருக்கும் ரோடு. உங்களுக்கு கிரா குறுக்கு தெரு எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது அடியாகவும் இருபத்தி நாலு அடியாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து D T C P approved layout with RERA RERA approved layout இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் மெயினாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் ரேடியேஷன் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா, ஸோ வாலாஜாபாத் காஞ்சிபுரம் போகிற ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா நம்மளுடைய அப்ரூவ்டு லேஅவுட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இப்போ நான் நிற்கிறதுலேருந்து அப்படி நம்ம லெஃப்ட் சைடு அந்த ரோட்டில் நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா பாலூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ ஆன் ரோடு சைட்டுக்கு நம்ம பெருசாக வந்து லொக்கேஷன் சொல்ல வேணாம். அதுவும் செங்கல்பட்டுல நியரஸ்ட்டாக இருக்கும் லொக்கேஷன் வேணாம். On road site with Chengalpattu Palur railway ஸ்டேஷன்லேயே போதும், எல்லாருக்குமே தெரியும். இந்த லேஅவுட்டுடைய சிறப்பம்சம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற ஒன் எயிட்டி சிக்ஸ் பிளாட்ஸ் உங்களுக்கு வந்து அழகா, அதாவது லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு மினிமம் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பிளாட் வாங்கலாம், ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கும் நீங்கள் வந்து இங்கே பிளாட் வாங்கலாம். ஏன்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து above two thousand square feet வரைக்கும் இங்கே வந்து பிளாட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இது டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுனால நம்மளுக்கு இங்கே கொடுக்குற நாம்ஸ், அதாவது ரெரா அப்ரூவலுக்கான நாம்ஸ் வந்து அழகாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மழைநீர் இந்த ப்ரொவிஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரோடோட வித்தும் நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி thirty three feet road. So இந்த இந்த இடத்துல ஏன்னா நிறைய லே அவுட் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. செங்கல்பட்டுல இருந்து நீங்கள் வர வழியில் நிறைய லே அவுட்ஸ் இருக்கும், நிறைய வந்து பிளாட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை விட்டுட்டு எதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பை பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கும். ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு லாஸ்ட் சொல்கிறேன் என்ன ரேட்டுங்கிறத சொல்கிறேன். பெஸ்ட் ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இது ஆன் ரோடு சைட்டு. இப்போ செங்கல்பட்டு வரைக்கும், அதாவது முன்னாடி வந்து சென்னைனாலே உங்களுக்கு வந்து தாம்பரம் தாண்டினா தான் சென்னைன்னு சொன்னாங்க. இப்போ வந்து செங்கல்பட்டை நீங்கள் கிராஸ் பண்ணும்போதே chennai வந்துடுச்சு சொல்கிறாங்க. இதான் பிஸ்னஸுக்காக சொல்லலை, பொதுவாகவே இதான் இருக்கிற ரியல் ஃபேக்ட். அப்போ இது ஒரு ஆன் ரோடு என்ஹெச் ரோட்டில் ஒரு லே அவுட் நம்ம அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய அப்ரிசியேஷன் எந்த லெவலுக்கு இருக்குங்கிறத பாருங்க. நான் கெஸ் பண்ண முடியாது, ஃபைவ் எக்ஸ் டென் எக்ஸ் அப்படிலாம் கெஸ் பண்ண முடியாது. அப்ரிசியேஷன் எந்த அளவுக்கு இருக்கும், அது இல்லாமல் ஒரு அப்ரூவ்டு லே அவுட்டில் வித் பேங்க் லோனோட கொடுக்கும்போது இதனுடைய பெனிஃபிட்ஸ் டெவலப்மெண்ட்டு அது இங்கே இங்கே சரௌண்டிங்கில் பிளாட் வாங்கினவங்களா இருக்கட்டும், இல்லைனா இப்போதைக்கு ரீசெண்டாக ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸாக இந்த சரௌண்டிங்கில் வந்து ப்ராப்பர்ட்டி அதாவது பிளாட்ஸு தேடி உங்களுக்கு எல்லாமே இதோட நிசத்தமான உண்மை என்னன்னு புரியும். அதற்கு மேற்கொண்டு தான் நம்ம கம்பெனி சைடில் இருந்து சேர்மன் சார் அழகான ஒரு லே அவுட்டை வந்து போட்டு கொடுத்துருக்காரு. அதாவது மினிமம் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா இருந்தாலும் இங்கே ஒரு பிளாட் வாங்கலாம். கையில் ஹேண்ட் கேஷ் ஏன்ட்ட ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்சம் தான் இருக்குது. பேலன்ஸ் எனக்கு லோன் பண்ணி கொடுக்க முடியுமா? தாராளமாக நம்ம கம்பெனிலேருந்து பேங்க் லோனும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இந்த லே அவுட் ஆன் ரோடில் சிட்டி சிட்டினா செங்கல்பட்டு நல்ல ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண சிப்காட்டாக இருக்கட்டும், அந்த ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டு சென்டராக இருக்கட்டும், எல்லாமே நம்ம செங்கல்பட்டு சரௌண்டிங் சுற்றி தான் வரப்போகுது.
செங்கல்பட்டுல ஏற்கனவே நீங்கள் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் நீங்கள் பார்த்துக்கலாம், வியூ பண்ணிருக்கலாம். ஆனால் இதே மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்ல கொடுக்குற ப்ராஜெக்ட் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. ஏன்னா இந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டு ஆன் ரோட்ல உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஆன் ரோட்லேயே தௌசண்ட் ஃபீட்ல கொடுக்குற ஒரே லே அவுட்டு இந்த லே அவுட்டு தான். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்டேஜ் நீங்கள் சைட்டுக்குள்ளே வரும்போது நான் சொன்ன எல்லா விஷயமும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ரியலாக வந்து ஒரு ஒரு விஷயமும் கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் நம்மளை பை பண்ணுற கஸ்டமர்ஸ், வாங்குற கஸ்டமர் எந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க, அந்த நம்ம சொன்ன ட்ரூத்தை வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, நம்ம சொன்ன விஷயங்களை அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்மளுடைய இந்த வெற்றியுடைய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருக்குது. அதை வந்து இந்த சைட்டில் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்டுக்கு ஸ்ட்ரீட் லைட் இப்போ கொடுத்துருக்கிறது சோலார் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ரைட்டு லெஃப்ட்டு எல்லா பக்கமே சோலார் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சிசிடிவி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்டுக்குள்ளே இபி. நிறைய பேர் கேட்பாங்க, சார் நம்ம ஒரு இடம் வாங்கும்போது இமீடியட்டான வீடு கட்ட முடியுமா, இபி லைன் இருக்கான்னு கேட்பாங்க. இங்கே நம்மளுக்கு கண்கூடாவே இபி லைன் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எந்த இபி போஸ்ட்டுமே எந்த பிளாட்டையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பிளாட் வாங்கிட்டாலும் அடுத்த வாரம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் வந்து தாராளமாக உங்களுக்கான கனவு வீடை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பட்ஜெட்டில் செங்கல்பட்டு சரௌண்டிங்கில் இவ்வளோ ஒரு அம்யூனிட்டிஸோட இமீடியட்டாக நீங்கள் பிளாட் வாங்கலாம், கன்சல்ட் பண்ணலாம். நீங்கள் இங்கிருந்து குடியிருந்து பக்கத்தில் செங்கல்பட்டுக்கும் போகலாம், காஞ்சிபுரத்துக்கும் வேலைக்கு போகலாம், எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி ஒரு அருமையான ஒரு லே அவுட்டு நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அதுக்கான ஒரு ஆப்டான ஒரு பிளேஸ் தான் இந்த லே அவுட். ஸோ மெயினாக சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன், கன்சல்ட் பண்ணுற என்ன இருக்குன்னு. ஒவ்வொரு பிளாட்டு இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து இருபது அடி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நிறைய லே அவுட் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்டேஜ் சின்ன பிளாட்டுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஒரு அபூர்வம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரிய ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் போகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடியிலிருந்து அதுக்கு மேலே thirty thirty three thirty five அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு எந்த விஷயத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டூ பிளெக்ஸ் வீடோ இல்லைனா ஒரு சின்ன வீடு கட்டும்போது எலிவேஷன் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஆப்டாக அமையும். நீங்கள் உள்ள என்னதான் ஒரு சிங்கிள் பெட்ரூமாக இருக்கட்டும், இல்லை டூ பிஹெச்கேவாக இருக்கட்டும், இல்லைனா கொஞ்சம் சின்னதாக பெரிய ரூம் அப்படி கட்டினா கூட எலிவேஷன் உங்களுக்கு வெளியே இருந்து கொடுக்குற அவுட்லுக் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுதான் இந்த ஃப்ரண்டேஜோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். அது இந்த சைட்டில் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து above two thousand square feet வரைக்கும் இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல்காக எடுக்கணும்னா கூட கண்டினியூஸாக ரெண்டு மூணு பிளாட் எடுத்து ஒரு ரெண்டு கிரவுண்ட் மூணு கிரவுண்ட் அது உங்களுடைய கேப்பபிலிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரீ லான்ச்சிங்கில் இருக்கோம். ஸோ இந்த பிளாட் ஆன் ரோடுனால எவ்வளோ சீக்கிரம் வேணால் அந்த பிளாட் வந்து புக் ஆகும் புக் ஆகும் இமீடியட்டாக சோல்ட் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் காலம் தாமதிக்காமல் இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த பிளேஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும் இல்லை வீடுக்காக இருக்கட்டும் உங்களுக்கு ஆப்டாக இருக்குன்னா நீங்கள் இம்மிடியட்டாக நீங்கள் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபேஸிங்லேயுமே உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து ஈஸ்ட்டு அப்புறம் corner plot corner plot what எதாக இருந்தாலும் ஓகே தான். பட் இந்த பிளாட் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ இப்போ இந்த வாரம் வீடியோ டிஸ்பிளே ஆகும்போது நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அதுக்கான பிளாட்டு எல்லாமே அவைலபிள் இருக்கும். அதை தாண்டி வந்தீங்கன்னா இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த பட்ஜெட்டில் இந்த சரௌண்டிங்கில் ரொம்ப ஒரு டிமாண்டான ஏரியா. எல்லாருமே ஈஸியாக வந்து யூஸ் பண்ணணும், இந்த இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க.
அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்க போகுது. ஸோ ஆன் ரோடுனாலே உங்களுக்கு வந்து நான் பெருசாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது செங்கல்பட்டை பொறுத்த வரைக்கும். இதை விட்டு நம்ம வேற ரொம்ப லாங்கில் போனோம்னா நம்ம அதை பற்றி பெனிஃபிட் சொல்லணும். இது செங்கல்பட்டுலேருந்து ஜஸ்ட் டென் கிலோமீட்டருக்குனால ரொம்ப டிஸ்டன்ஸ் பண்ண தேவையில்லை. நம்ம டைரெக்டாக நம்மளுடைய சை ரேட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம ப்ரீ லான்ச்சிங் இந்த ப்ரைஸ் கொடுக்குறது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees quote பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் சைட் லான்ச் ஆகும்போது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பர் சதுரடிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து இந்த வீக் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக கால் பண்ணி உங்களுக்கான பிளாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க. டிமாண்ட் அதிகமாகும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிமாண்ட் அதிகமாகும் போது ரேட்டு கண்டிப்பாக ஏறும். இன்னைக்கு நான் வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறேன்னா நீங்கள் அடுத்தது ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் வரும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வாங்கலாம், ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா வாங்கலாம், மூவாயிரம் வாங்கலாம். மூவாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே என்னதுன்னா டிமாண்ட் ஆன் ஸ்டாக். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ஒரு பிளாட்டுடைய மினிமம் ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து இங்கே பிளாட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்லியிருக்கேன் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இப்போ இருக்கிற offer price, pre launching offer price. காலம் தாமதிக்காம டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்க, சைட் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை தாராளமாக நீங்கள் புக் பண்ணுங்க. உங்களுக்கு டாப் டு எண்ட் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கம்பெனி சைட்ல இருந்து இருக்காங்க. உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டி, அதை கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நம்ம கிட்ட நீங்கள் சப்போர்ட் கேட்கலாம். உங்களுக்கு என்ன விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும், உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முதற்கொண்டு இது முதற்கொண்டு, அதாவது பிளாட் முதற்கொண்டு என்ன டவுட் தான் டிஸ்பிளே கம்பெனி எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணுறதா நாங்கள் இருக்கோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நல்ல ஒரு சர்வீஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். புக் பண்ணதுலேருந்து எண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்து நம்ம லே அவுட் சம்பந்தமான என்ன ஒரு டவுட்டும் கிளியர் பண்ணுறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயமும் டூ பிஹெச்கே இருக்கட்டும், ஒன் பிஹெச்கே இருக்கட்டும், டூப்ளெக்ஸ் டைப் எல்லா விதத்துலையும் நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயத்தில் உங்களுக்கு வந்து கூட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறோம். இந்த அருமையான ஒரு அப்ரூவ்டு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு லே அவுட்டை மிஸ் பண்ணாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிளாட்ஸை நீங்கள் பை பண்ணுங்கள். இந்த லே அவுட்டில் நீங்கள் ஒரு பிளாட்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா உங்களுக்கு வரும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவில் உங்களுக்கு வந்து ஒரு வீடும் நீங்கள் இங்கே வந்து தாராளமாக வந்து கட்டிக்கலாம். அதுக்கு என்ன உண்டான ஹெல்ப்பு, என்ன சப்போர்ட்டு எல்லாமே நம்ம சைட்லேருந்து பண்ணுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சரி, ஓகே, ஃபைனலாக வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த இடத்துல உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் வெல்விஷர்ஸ் யாராக இருந்தாலும் வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சர்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க. அந்த புண்ணியம் தாராளமாக உங்களை வந்தடையும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இமீடியட்டாக வாங்கி நீங்கள் வீடு கட்டி குடியும் இருக்கலாம், இல்லைனா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் போடலாம், இல்லைனா உங்கள் பேர குழந்தைங்களுக்கு, உங்கள் பேத்திங்களுக்கு, உங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு, இல்லைனா ஃபியூச்சருக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக இந்த இடத்த வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா ஆன் ரோடு இருக்கனால நாளுக்கு நாள் உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ஏறிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து கண்கூடாவே நீங்கள் லாஸ்ட் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸில் நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டு தான். ஸோ நம்ம மேற்கொண்டு ரொம்ப ரொம்ப பேசி உங்களை போர் அடிக்க விரும்பல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சென் செங்கல்பட்டு சரௌண்டிங்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் வெல்விஷர்ஸ் யாராக இருந்தாலும் பார்த்துட்டு இருப்பீங்க ப்ராப்பர்ட்டி, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துல அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நல்ல ஒரு ஃபியூச்சரை உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கும் நீங்களும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் RealtyRajesh.